இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. 122ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். போதகர் பால் யாங்கிச்சோ தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து கூறினார். ஒரு முறை அவர் ஊழியத்தை எல்லாம் முடித்துவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்தபோது வீட்டில் உள்ள எல்லார் மேலும் கசப்பும் வெறுப்பும் கோபமுமாக வந்ததாம். வீடு சுத்தமாயில்லை என்ற கோபம் ஒரு பக்கம், சமையல் ருசியாயில்லை என்ற கோபம் மறுபக்கம், பிள்ளைகள் சரியாய் படிக்கவில்லை என்ற கோபம் வேறு அவருக்கு வந்தது. குடும்ப ஜெப நேரம் வந்தது. அவர் கோபத்துடன் தினம்தோறும் குடும்ப ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், வீட்டை நீ ஒழுங்காக வைக்கவில்லை என்று மனைவி மேல் சாடி நீதான் இன்றைக்கு ஜெபத்தை நடத்த வேண்டும் என்று கூறினார். அந்த சகோதரி அவர் மேல் எரிந்து விழுந்து, நீங்கள் பெரிய பாஸ்டர், வேதாகம கல்லூரியில் எல்லாம் போய் படித்திருக்கிறீர்கள், நீங்கள் தான் முன்மாதிரியாய் ஜெபம் நடத்த வேண்டும், நான் ஜெபிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். தன் மனைவி தன்னை எதிர்த்து பேசிவிட்டாள் என்று அவருக்கு இன்னும் ஆத்திரம் வந்தது. என்றாலும் அடக்கிக் கொண்டு ஏதோ கடமைக்காக ஜெபம் பண்ணி முடித்தார். நேரம் ஆக ஆக அவரது எரிச்சல் தணிந்த பாடு இல்லை. சபையில் உள்ள மூப்பர்களை எண்ணி அவர் எரிச்சல் அடைந்தார். உடன் ஊழியர்கள் சரியாய் பிரசங்கம் பண்ணவில்லை என்று சிந்தித்து சிந்தித்து எரிச்சல் அடைந்தார். நீண்ட நேரம் பல கவலைகளையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் குறித்து சிந்தித்துக் கொண்டிருந்து விட்டு முடிவாக படுக்கைக்கு போனார். அங்கே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த மனைவியை பார்த்ததும் இவருக்கு இன்னும் எரிச்சல் அதிகமாகிவிட்டது. இவளையா நான் திருமணம் செய்தேன்? இவ்வளவு அசிங்கமாய் இருக்கிறாளே, பார்ப்பதற்கு நன்றாகவே இல்லையே, எப்படி இவளோடு இத்தனை ஆண்டு காலம் குடும்பம் நடத்தினேன்? இந்த குடும்பத்தில் தொடர்ந்து நான் இருக்க வேண்டுமா அல்லது ஓடிவிடலாமா என்று சிந்திக்க ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் அவரை அறியாமல் அவருடைய உள்ளம் நீ போய் ஜெபி என்று உணர்த்தியது. இவர் தன் ஜெப அறைக்குள்ளே போய் ஜெபம் பண்ண முழங்கால் படியிட்டார். ஜெபம் ஒன்றுமே ஓடவில்லை. இவருடைய ஜெபம் அவருக்கே திரும்பி விடுகிறது போல இருந்தது. எங்கும் அந்தகார வல்லமை ஆட்கொண்டு ஜெபிக்க விடாதபடி தடை செய்து கொண்டிருந்தது. ஆனால் இவர் ஜெபத்தை விடவில்லை. சாத்தானுடைய வல்லமைகளையும் எரிச்சலின் ஆவிகளையும் கடிந்து ஜெபித்துக் கொண்டே இருந்தார். அரை மணி நேரம் ஊக்கமாய் ஜெபித்த பிறகு திடீரென்று அவருக்குள் இருந்து ஒரு அந்தகார வல்லமையாகிய இருள் வெளியேறுவதை உணர்ந்தார். அது அவருடைய வீட்டின் ஜன்னலின் வழியாய் ஓடும்போது ஜன்னலை பலமாய் அடித்துவிட்டு புறப்பட்டு சென்றது. அப்பொழுதுதான் அவர் தனக்குள் அதுவரை கிரியை செய்து கொண்டிருந்தது பிசாசு என்பதை உணர்ந்தார்.
கர்த்தரை நன்றியோடு துதித்துவிட்டு படுக்கைக்கு சென்ற போது அவருடைய மனைவியை மீண்டும் பார்த்தார். தேவதூதனைப் போல கொள்ளை அழகாய் இருக்கிறாளே, இவ்வளவு அழகான மனைவி எனக்கு கிடைத்தது பெரிய பாக்கியம் அல்லவா என்று எண்ணினார். உள்ளம் சந்தோஷத்தால் நிரம்பியது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, குடும்பத்தில் ஒருவரை சாத்தான் வழிவிலக பண்ணினாலும் அந்த குடும்பத்தின் அமைதியும் ஐக்கியமும் சீர்கெட்டு போகிறது. நம்பிக்கையை இழக்கிறார்கள். வாழ்க்கையை கசந்து போய் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற முடிவுக்கும் வருகிறார்கள். பிரிவினையை உண்டாக்குகிறது சாத்தான் என்று அறியாமல் கணவன் மனைவியையும், மனைவி மாமியாரையும், மாமியார் வரதட்சணையையும் குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பிரச்சனைக்கு பின்னால் இருக்கும் சாத்தானை கட்டி அவனுடைய அந்தகார வல்லமைகள் முறிக்கப்படும்படியாக ஜெபிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, குடும்பத்தை சாத்தான் ஒரு போர்க்களமாய் மாற்ற நினைக்கிறான் என்பதை மறந்து விடாதிருங்கள். குடும்பத்திலே கசப்புகளோ வைராக்கியங்களோ வரும்போது அந்த யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல என்பதையும் திட்டமும் தெளிவுமாய் உணர்ந்து கொள்ளுங்கள். குடும்ப பிரச்சனைக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிற சாத்தானை தீர்மானத்தோடு எதிர்த்து நில்லுங்கள். தேவ சமாதானம் குடும்பத்தை நிரப்புகிற வரையிலும் ஜெபத்தை நிறுத்திவிடாதிருங்கள். பல வேளைகளில் சாத்தான் தூண்டி விடுகிறதினாலேயே கணவனோ மனைவியோ குடும்பத்தில் உள்ள சிறு சிறு காரியங்களையும் பெரிது பண்ணிவிடுகிறார்கள். மனக்கசப்புகளை வளர்த்து கொண்டே வருகிறார்கள். மன்னிப்புக்கு இடம் கொடாமல் வைராக்கியத்தோடு வாழுகிறார்கள். ஆனால் தேவனுடைய அன்பு உங்களுடைய உள்ளத்தில் இருந்தால் அது திரளான பாவங்களையும் மூடிவிடும். சிறிய காரியங்கள் பெரியதாகி வளர்ந்துவிட சாத்தானுக்கு இடம் கொடாதிருங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்கள் அநேக குடும்பங்களுக்குள்ளே அப்பா கணவன் மனைவிக்குள்ளே காணப்படுகிற கர்த்தாவே அன்பு குறைச்சல்களை நீக்கி போட்டு கர்த்தாவே, பிரிவினைகளை நீக்கி போட்டு கர்த்தாவே சமாதானத்தை நிரப்ப வேணுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதற்கு பின்னால் காணப்படுகிற சத்துருவின் கிரியைகளை ஆண்டவரை அறிந்து கொண்டு அந்த அந்தகார வல்லமையாகிய இருளை கடிந்து ஜெபித்து அப்பா ஆண்டவரே வாழ்க்கையிலே கர்த்தாவே ஸ்தோத்திர சந்தோஷத்தை மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ரகசியத்தை பிள்ளைகளுக்கு என் தேவனீர் கற்றுக் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.